Hi friends, welcome to JS vlog Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய snacks எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் வறுத்து தோலெடுத்த வேர்கடலை 1 கப், திருவிய தேங்காய் அரை கப், அதை வானவில்ல சேர்த்து ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் பூவையும் வேர்கடலையோடு சேர்த்து எந்த கப்பை வச்சு நம்ம வேர்க்கடலை அளந்தோமோ அதே கப்புக்கு அரை கப் நுணுக்கிய மண்டவெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மூன்றையும் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ நம்ம இதை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்கிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய snacks சூப்பராக ரெடி ஆகிட்டு. நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பெரியவங்க முதல் சின்னவங்க வர இதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you.